நமஸ்காரம். இரவு தூக்கம் வராமல் தவிக்கிறோமா? அதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். உடல் ரீதியான நோய் காரணமாக இருக்கலாம், மன உளைச்சல் காரணமாக இருக்கலாம். அதிலே திருதராஷ்டிரன் தூக்கம் வராமல் துன்பப்பட்டான். விதுரரை கூப்பிட்டு என்ன செய்வதுன்னு தெரியவில்லை, எனக்கு நல்வார்த்தை சொல்லுன்னு கேட்டான். அப்போது விதுரர், நீ இது ஏதானும் செய்திருக்கிறாயா? இதில் ஏதாவது ஒன்று செய்திருந்தால்தான் தூக்கம் வராமல் தவிப்பார்கள். என்னன்னு திருதராஷ்டிரன் கேட்கிறார். அதற்கு விதுரர், தன்னால் எதிர்க்கவே முடியாத பலசாலியை, தன்னை காட்டிலும் மிகுந்த பலசாலியை பகைவனாக வைத்துக் கொண்டிருந்தால் தூங்கவே முடியாது. பகைவன் இருக்கலாம், ஒன்று நமக்கு சமமாகவோ அல்லது நம்மை விட குறைவானவராகவோ இருந்தால் தூக்கம் வரும். வெற்றி வருமா தெரியாது, தூங்கலாம். அது இல்லாமல் மிகுந்த பலசாலியை பகைவனாக பெற்றால் எப்படி தூங்க? அச்சத்திலேயே நடுங்கிக் கொண்டிருப்போம், தூக்கம் வராது. அப்படிப்பட்ட பகை தவிர்க்கப்பட வேண்டும். அடுத்தது, நமக்கு ஏதோ ஒரு காரியம் நடக்க வேண்டும், அதற்குண்டான எல்லா வழிகளும் அடைக்கப்பட்டிருந்தால் வேற என்ன வழி இருக்கும், என்ன வழி இருக்கும்னு சிந்தித்தே தூங்க மாட்டோம். ஒருத்தரை மருத்துவமனையில் சேர்த்திருக்கிறோம், என்னென்னமோ முயற்சிக்கிறோம், அவரை எப்படி காப்பாற்றுவதுன்னு புரியவில்லை. அப்போது தூக்கம் வருமா? கையில் ஏதாவது ஒரு வழி இருந்தால் அந்த வழியை பிடித்துக் கொண்டு முயற்சிப்போம். முயற்சி மிகவும் கடினமாக இருந்தால் கூட உழைப்போம், அதிலேயாவது தூங்கலாம். எந்த வழியுமே இல்லை என்று நினைத்தால் தான் தூக்கம் வராமல் போகும். இன்னும் இருவரை சொல்லுகிறார், தன் கையில் இருக்கும் பணத்தை பறிகொடுத்தவனும் தூங்க மாட்டான். இழந்து விட்டேனே, தொலைத்து விட்டேனே, இப்படி கவனக்குறைவாக இருந்து விட்டேனே என்ற வருத்தம், புலம்பல் தூக்கம் வராது. அதே திருடப்போபவனும் தூங்க மாட்டான், திருட்டு கொடுத்தவனும் தூங்க மாட்டான். திருட வேண்டியவர் இரவு பொழுதில் போய் திருட வேண்டுமே, அவர் தூங்கினால் எப்படி திருட?
அதனால் இரவில் தூக்கம் வராதவர்னு பார்த்தால் திருடனுக்கும் வராது, திருட்டு கொடுத்தவருக்கும் வராது. அடுத்து பேராசை கொண்டவருக்கும் தூக்கம் வராது. எதெடுத்தாலும் எனக்கு வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அவருக்கு எது கிடைத்தாலும் போதாதே, இன்னும் வேணும் என்று தானே நினைப்பார். அதனாலே தூக்கம் வராது. இதில் ஆச்சரியம், அதிக பணத்தை சேர்க்க வேண்டுமானால் சேர்க்கும் பொழுதும் தூக்கம் வராது, அதை காப்பாற்றும் பொழுதும் தூக்கம் வராது, அதை செலவழிக்கும் பொழுதும் தூக்கம் வராது. சேர்க்கும் போது அதில் இருக்கும் வேகம் தூங்க ஒட்டாது. அப்புறம் காப்பாற்ற வேண்டும், அது பறிபோய்விடுமோங்கிற பயம் தூக்கம் வராது. செலவழிக்கும் போது இவ்வளவு கட்டப்பட்டு சேர்த்ததை செலவழிக்கிறேனே என்கிற வருத்தம் தூக்கம் வராது. கடைசியாக சொன்னார், பிறருடைய சொத்துக்கு ஆசைப்படுபவன் தூங்க மாட்டான், அது தூங்க விடாது. இதுதான் திருதராஷ்டிரனுடைய ஆபத்து. பாக்கி எல்லாம் கூட அவனிடத்தில் ரொம்ப இருக்காது. ஆனால் பாண்டவர்களுக்கு சேர வேண்டிய சொத்தை தான் ஆசைப்பட்டானா? பாதி கொடுக்க கூட விருப்பம் இல்லையா? 5 கிராமங்கள் கூட கொடுக்க மறுத்தானா? அப்படி இருந்தால் அது நம்மை தூங்க ஒட்டாது. கொஞ்சம் அதிகமாக இருந்தால் கூட போனால் போகிறதுன்னு கொடுத்து விட்டோமானால் தூங்கி போய்விடலாம். நம்மதல்லாததை எதிர்பார்த்து அதில் ஆசை வைத்தோமானால் அந்த அதர்மம் நம்மை தூங்க விடாது. இப்படி இன்னன்னாருக்கு தூக்கம் வராது என்று விதுரர் திருதராஷ்டிரனிடத்தில் சொல்லி, இதில் நீ எந்த வகை என்று கேட்கிறார். திருதராஷ்டிரனுக்கு தெரியாதா தான் எந்த வகை என்று? அவன் கதை இருக்கட்டும். நம்மில் சிலர் தூக்கம் வராமல் தவிக்கிறோமே, இதில் ஏதாவது ஒரு வகையை நாம் சேர்ந்தவரா? அதிலிருந்து மாறுவோமானால், நம்மை திருத்திக் கொண்டோமானால் தூங்கலாம். சரியாக தூங்குகிறார்னு சொன்னால் படுத்தவுடன் தூங்க வேண்டும். இரண்டாவது, நடுவில் விழிக்காமல் தூங்க வேண்டும். 6 மணி நேரம் தூங்குகிறார் என்றால் நடுவில் முழிப்பு வராமல் தூங்க வேண்டும். மூன்றாவது, அப்படியே முழிப்பு வந்தாலும் 5 நிமிடங்களில் திரும்ப தூங்க முடிய வேண்டும்.
1 மணிக்கு முழித்துக் கொண்டேன், அப்புறம் தூக்கவே வரவில்லை, கூடாது. படுத்தேன், 2 மணி நேரத்துக்கு ஒரு தினம் எழுந்திருந்தேன், அதுவும் கூடாது. அப்படியே எழுந்திருந்தாலும் திரும்ப தூங்க வேண்டும். படுத்தேன், 1 மணி வரை தூக்கமே வரவில்லை, அதுவும் கூடாது. இதெல்லாம் இருந்தால் சரியாக தூக்கம் இல்லை, ஏதோ உளைச்சலுக்கு ஆட்படுகிறோம்னு பொருள். உணவு பழக்கம் காரணமாக இருக்கலாம், நேரம் கழித்து சாப்பிட்டதோ அல்லது ஏதோ சூடாக நன்ற முழிப்பு கொடுக்கக்கூடிய எதையாவது சாப்பிட்டு விட்டு தூக்கம் வரவில்லையே என்றால், பொதுவாகவே காஃபி டீ கூடாது. இரவு 8 மணிக்கு காஃபி சாப்பிட்டேன் டீ சாப்பிட்டேன் என்றால் அது சில பேருக்கு பாக்கியம். அப்படி சாப்பிட்டு விட்டு தூக்கம் வரக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், அது அவர்களுடைய பாக்கியம். அதனால் உணவு பழக்கம், மன உளைச்சல், உடல் நோய், இது எல்லாத்தையுமே ஆராய்ந்து பார்த்துத்தான் தூக்கம் எப்படின்னு நினைக்க வேண்டும். அதில் மற்றது ஒருபுறம், விதுரர் கூறியதை நினைவு கூர்வோம்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.